Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடன் கூட்டணியில் இணையும் இரண்டு முக்கிய கட்சிகள். கண்ணசைத்த சீமான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு போடப்படும் மெகா திட்டம். இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்திலேயே நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இதுவரைக்கும் எந்த ஒரு தேசிய திராவிட கட்சிகளுடனும் கூட்டணி இல்லாம தங்களுடைய தேர்தல் அரசியலை முன்னகர்த்தி போயிட்டு இருக்காங்க. அதன் விளைவாக தான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட எட்டரை சதவீத வாக்குகளை பெற்று அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக நாம் தமிழர் கட்சி மாறி இருக்கு. ஆனா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு ரொம்பவே குரூஷியலான தேர்தலாக பார்க்கப்படுது. ஏன்னா ஏற்கனவே இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் நாம் தமிழர் கட்சி போட்டியிலேயே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொய்யான கருத்துருவாக்கத்தை பண்ணி நாம் தமிழர் கட்சியை களத்திலிருந்து வெளியேற்றக்கூடிய வேலையை செய்து கொண்டிருக்கும் சூழல்ல நாம் தமிழர் கட்சி தங்களுடைய அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு தயாராகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது கண்கூடா தெரியுது. ரொம்ப முக்கியமா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அடுத்தடுத்து போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், பொதுக்கூட்டங்கள் அப்படின்ட்டு அறிவித்து அவருடைய வேலையை மிக தீவிரமாக செய்துட்டு வர்றாரு. இந்த சூழல்ல தான் நாம் தமிழர் கட்சி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜியை முன்வைத்து போக போறாங்க, ரொம்ப முக்கியமா திராவிட கட்சிகளை வீழ்த்துறதற்கு என்ன மாதிரியான ஒரு சில நகர்வுகளை செய்ய போறாங்க அப்படிங்கறத அரசியல் ஆய்வாளர்கள் கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்காங்க. ஆனா இதுல நமக்கு இரண்டு முக்கியமான விடயங்கள் கண்கூடா தெரியுது. ரெண்டு முக்கியமான அரசியல் கட்சிகள் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியோடு கூட்டணிக்கு வரலாம். அதுவும் நாம் தமிழர் கட்சியின் அந்த விவசாய சின்னத்திலேயே போட்டியிடுறதுக்கான வாய்ப்புகளும் ஏற்பட்டிருக்கிறது கண்கூடா தெரியுது. அதுல முதல் கட்சியாக தற்போதைய எம்எல்ஏவும் அதிமுக கூட்டணியில் இருந்து சட்டமன்றத்திற்கு சென்றவருமான ஐயா பூவை ஜெகன்மூர்த்தி அவர்கள் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அவருடைய புரட்சி பாரதம் கட்சியை நாம் தமிழர் கட்சியோடு கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்கிறதுக்கான ஒரு சில முயற்சிகள்ல ஈடுபடுறது கண்கூடா தெரியுது. நேற்றைய தினம் நடந்த ஐயா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களுடைய புகழ் வணக்க நிகழ்வுல நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களோடு ஐயா ஜெகன்மூர்த்தி அவர்களும் கலந்து கொண்டிருந்தாரு. கடந்த முறை அதிமுகவோடு இருந்து ஜெயித்த அதே தொகுதியிலேயே இந்த முறையும் வெல்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்கான அந்த ஆதரவு அலை அப்படிங்கிறது வன்னியர்கள் மற்றும் பறையர்களிடையே மிகப்பெரிய அளவு உயர்ந்துட்டு வருது. சோ இந்த சூழல்ல தனிப்பெரும் செல்வாக்குள்ள ஜெகன்மூர்த்தி அவர்கள் நாம் தமிழர் கட்சியோடு இணையும் பொழுது நிச்சயமாக அவருக்கான ஒரு சீட்டை கன்வெர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இவ்வளவு நாட்களாக பல கட்சிகளோடு இணைந்து தேர்தலை போட்டியிட்டும் ஒரு தொகுதியிலையும் வெற்றி பெற முடியாத ஐயா ஜான் பாண்டியன் அவர்கள் இந்த முறை அவருடைய தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தை நாம் தமிழர் கட்சியோடு கூட்டணி அமைத்து ஒட்டப்பிடாரம் தொகுதியில நின்றால் அது நிச்சயமாக அவருக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் பல்வேறு அரசியல் வியூக வகுப்பாளர்களுடைய கூற்றா இருக்கு. ரெட்டிகள் நிறுவனமே கடந்த சில மாதங்களாக தென் தமிழகத்துல இருக்கக்கூடிய ஆய்வுகள்ல அது உறுதிப்படுது. சோ ஐயா ஜான் பாண்டியன் அவர்கள் உண்மைக்குமே எம்எல்ஏ ஆகணும் அப்படின்ற விருப்பப்பட்டா அவர் நாம் தமிழர் கட்சியோடு நாம் தமிழர் கட்சியின் விவசாய சின்னத்தில் ஒட்டப்பிடாரம் தொகுதியில நின்னா நிச்சயமாக அது அவருக்கு மிகப்பெரிய அளவு பயன் அளிக்கும் அப்படிங்கறதான் கள நிலவரமும். சோ அவருமே ஏற்கனவே இருக்கக்கூடிய பாஜக அதிமுக கூட்டணியிலிருந்து விலகிறதுக்கான ஒரு முடிவுல இருப்பதும் கண்கூட தெரியுது. அவர் ஏற்கனவே சீமானோடு மிகவும் நெருக்கமானவர். சோ அந்த வகையில இந்த இரண்டு கட்சியும் நாம் தமிழர் கட்சியோடு இணைந்து நாம் தமிழர் கட்சியின் சின்னத்துல போட்டியிட்டா நிச்சயமாகவே ஒரு பெரிய மேஜிக் நடக்கும். தமிழ் தேசியம் சார்புல பலர் சட்டமன்றத்துக்குள்ள போறதுக்கும் இது வழிவகை செய்யும் அப்படிங்கறதான் அரசியலை அறிந்தவர்கள் சொல்லக்கூடிய செய்தியா இருக்கு. நன்றி, வணக்கம்.